வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே கருவலூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கருவலூர் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி கிராம சாந்தி, ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் நடக்க இருக்கிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி திருக்கல்யாணமும், ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலை திருத்தேருக்கு சுவாமி புறப்பட்டு மதியம் இரண்டு மணி அளவில் சிறப்பு ஆராதனை நிகழ்ச்சியோடு திருத்தேரானது சற்று தூரம் இழுத்து நிறுத்தப்படுகிறது. மீண்டும் ஏப்ரல் பத்தாம் தேதி பதினோராம் தேதி திருத்தேரோட்டமானது நடைபெற்று நிலை வந்தடைகிறது. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி பாரி வேட்டை தெப்ப உற்சவ நிகழ்ச்சியும், ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி மஞ்சள் நீர் விழாவும், ஏப்ரல் பதினான்காம் தேதி சுவாமிக்கு மறுபூஜையும் பாலாபிஷேகமும் சிறப்போடு நடைபெற இருக்கிறது. ஆன்மீக மெய்யன்பர்களும் இறையன்பர்களும் பக்த கொடிகளும் திரளாக வருகை தந்து அருள்மிகு ஸ்ரீ கருவலூர் மாரியம்மன் அருளை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைப்பது இறைப்பணியில் ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள், தமிழ்நாடு.